Welcome to my channel. இன்றைக்கி பொரியலுக்கு போடுற பொரியல் பொடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு கடலைப்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது முக்கால் கப்பு முழு உளு உளுந்து எடுத்திருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா செவந்துருச்சு, வாசனை வருது, இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது கால் கப்பு மல்லி, வரமல்லி தான் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இது சீக்கிரம் வறுபட்டுடும். மல்லி வரப்பட்டுச்சு, அதை எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது அஞ்சு சேப்பு மிளகாய் எடுத்திருக்கேன், அதுவும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கல்லுப்பு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இது மூணும் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு ஒன்று வறுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வானலியோட சூட்லேயே அது ரெடி ஆகிக்கும். நல்லா ஆறின உடனே பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பொடி வச்சு உருளைக்கிழங்கு காரக்கறி, வாழைக்காய் காரக்கறி, கத்திரிக்காய் பொடிக்கறி, அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் ரசவாங்கியில் சேர்க்கலாம். அரைச்சி விட்ட சாம்பார்லேயும் கடைசியாக நம்ம இதை பொடியை கொஞ்சமாக போடலாம். சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நெய் விட்டு சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.